Welcome friends, நாம் இப்போ பொள்ளாச்சி சைடில் உள்ள சினிமா ஸ்பாட்ஸை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் நாம் திருமூர்த்தி மலையில் எடுத்த திரைப்படங்களை பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. திருமூர்த்தி மலை எங்கே இருக்குன்னா, திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலேருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்துலையும் பொள்ளாச்சியிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்துலையும் இருக்குது. திருமூர்த்தி மலையின் அடிவாரத்தில் உள்ள இந்த கோயிலுக்கு பேர் அமணலிங்கேஸ்வரர் கோயில். இந்த கோயிலுக்கு என்ன சிறப்புன்னா, இந்த கோயிலில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று மூன்று தெய்வங்களையும் வழிபடலாம். பாறையை குடஞ்சி மும்மூர்த்திகளையும் உருவாக்கியிருக்காங்க. மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் இந்த கோயில். இதிலிருந்து ஒரு கிலோமீட்டர் மலை மேலே சென்றால் பஞ்சலிங்க அருவியும், மூன்று கிலோமீட்டர் முன்னாலே திருமூர்த்தி அணையும் சிறந்த சுற்றுலாத்தலமாக இருக்குதுங்க. தினமும் ஏராளமான மக்கள் வருகிறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள இந்த கோயில் ஏராளமான திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க. அதில் சில முக்கியமான திரைப்படத்தோட காட்சிகளை வழங்குகிறோம், வாருங்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெளியான படம் ஜெயம். ஜெயம் ரவி அறிமுகமான அந்த படத்தில் சில காட்சிகள் இந்த கோயிலில் படமாக்கப்பட்டிருக்கிறது. விஜயகாந்த், சௌந்தர்யா, கவுண்டமணி, செந்தில் ஆகியோர் நடிப்பில் ரெண்டாயிரத்தி மூணில் திரைக்கு வெளிவந்த படம் சொக்கத்தங்கம். இந்த படத்தின் சில காட்சிகள் இந்த படத்தின் காட்சி தான். சுந்தர்சி இயக்கத்தில் கார்த்திக், நக்மா, ஜெமினி கணேசன், கவுண்டமணி, மணிவண்ணன் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் திரைக்கு வந்த படம் மேட்டுக்குடி. இந்த படத்தில் வரும் சரவணபவ என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த கோயிலில் எடுக்கப்பட்டுள்ளன. சுந்தர்சி இயக்கத்தில் கார்த்திக் நடிப்பில் ரெண்டாயிரத்தில் வெளிவந்த படம் கண்ணன் வருவான். இந்த படத்தில் இந்த கோயிலை கார்த்திக் கட்டுவது போல படம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தின் காட்சி. சரத்குமார், நக்மா நடிப்பில் சுந்தர்சி இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளியான படம் ஜானகிராமன். இந்த படத்தில் வரும் பொட்டு மேலே பொட்டு வச்சு என்ற பாடலின் காட்சிகள் இந்த கோயிலில் எடுக்கப்பட்டுள்ளன. பிரபு, குஷ்பு, ரோஜா, ராதாரவி, மனோரமா நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளியான படம் உத்தமராஜா. இந்த படத்தின் சில காட்சிகள் இங்கு படமாக்கப்பட்டுள்ளன.
முரளி, ரேவதி நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளிவந்த படம் சின்ன பசங்க நாங்க. அந்த படத்தின் சில காட்சிகள் இங்கு படமாக்கப்பட்டுள்ளன.
இன்னைக்கு கோயிலே களையிழந்து போயிருக்குது.
கலையிலிருந்து போயிருக்கா? சிலை இருக்கு, சிற்பம் இருக்கு, நந்தி இருக்கு, மயில் இருக்கு, பெருச்சாளி இருக்கு. இதெல்லாம் உன் கலையா தெரியலையா?
அர்ஜுன், ஊர்வசி, ரோஜா நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு வெளியான படம் ஆயுத பூஜை. இந்த படத்தின் சில காட்சிகள் இங்கு. இன்னும் பல திரைப்படத்தின் காட்சிகள் இங்கு எடுக்கப்பட்டுள்ளன. இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் மலை மீது நடந்து சென்றால் பஞ்சலிங்க அருவிக்கு செல்லலாம். ஐந்து ரூபாய் டிக்கெட். இந்த அருவியில் நிறைய திரைப்படங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் சிலவற்றை பார்ப்போம். ஆர் வி உதயகுமார் இயக்கத்தில் கார்த்தி, சௌந்தர்யா நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெள்ளித்திரைக்கு வெளியான படம் பொன்னுமணி. இந்த படத்தில் வரும் நெஞ்சுக்குள்ளே இன்னாருதான் என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த பஞ்சலிங்க அருவியில் எடுக்கப்பட்டுள்ளன. விஜய் கௌதமி நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெளியான படம் செந்தூரப்பாண்டி. இந்த படத்தில் வரும் சின்ன சின்ன சேதி சொல்லி என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் எடுக்கப்பட்டுள்ளன.
அச்சமெல்லாம் மிச்சமின்றி விடுமோ? அன்னாடந்த ஆசை என்னோ?
முரளி, ரேவதி நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளியான படம் சின்ன பசங்க நாங்க. அந்த படத்தில் வரும் என்ன மானமுள்ள பொண்ணு என்று என்னும் பாடல் சில காட்சிகள் இந்த பஞ்சலிங்க அருவியில் எடுக்கப்பட்டுள்ளன.
என் மச்சான் உன் மேல ஆசைப்பட்டு வந்தேன் முன்னால.
சரத்குமார், தேவயானி, ராதிகா, மணிவண்ணன் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளியான படம் சூரியவம்சம். இந்த படத்தின் சில காட்சிகள் இந்த அருவியில் எடுக்கப்பட்டுள்ளன. பிரபு, குஷ்பு நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெளியான படம் உத்தமராஜா. இந்த படத்தில் வரும் பாவலரு பாட்டு இது பண்ணபுரம் பாட்டு என்ற பாடலின் சில காட்சிகள் இங்கு படமாக்கப்பட்டுள்ளன.
பிள்ளைய போல் குழைக்கிறோம், கட்சி இல்ல கொடியும் இல்ல சிரிக்கிறோம், ஊர் மொத்தமுமே.
இது போன்ற பல காட்சிகள் இங்கு இந்த கோயிலிலும் இந்த அருவியிலும் படமாக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவை லைக் செய்யுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.